அதால் மாட்டுக்கறி எங்கள் உணவு இல்லையே. மாட்டுக்கறி முதல்ல நாங்களாம் தின்னோம். ஏன்னா மாட்டுக்கறி தின்றதுலேயே ஒரு புரட்சி இருக்குது. நாங்களாம் பெரும்பாலும் சைவர்கள் தான். ஏன் பாஜகக்காரெல்லாம் வாயில பேசுகிறான், மற்றவெல்லாம் வேறு எதெல்லாம் பேசுகிறானா? திருமாவளவன் மாட்டுக்கறி தின்னு சொல்லுங்கள். அவரே சொல்லிக்கிறார் நான் சைவம், நான் மாட்டுக்கறிலாம் தின்னதில்லைன்னு. முதல்ல இந்த இந்த மாட்டுக்கறி இந்த பறையர்கள் இருக்குல்ல, அதே ரொம்ப கான்செப்டே தப்பு. நீங்கள் மாட்டுக்கறி தின்னாத பறையர்லாம் இருக்கான் தெரியுமா? நம்ம அம்பாசமுத்திரம் பக்கத்தில் ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு ஊர், அந்த ஊரில் மாட்டுக்கறி கடை கிடையாது. அந்த ஊரில் ஒருத்தனும் மாட்டுக்கறி திங்க மாட்டான். எங்கள் வீட்டில் கூட எங்கள் அம்மா ஊரில் மாட்டுக்கறி சமைக்கிறதுக்குன்னு ஒரு தனி பாத்திரம் இருக்கும், மற்ற சமையலுக்குன்னு ஒரு தனி பாத்திரம் இருக்கும். சப்போஸ் வந்து இப்போ மாட்டுக்கறி இருக்குது, இன்னொரு பாத்திரமும் இருக்குது, ஒரு சாம்பார், உதாரணத்துக்கு ஒரு கறியை வறுத்து வச்சுருக்காங்க, ஒரு சாம்பார் ஒரு சட்டியில் இருக்குன்னு வச்சுக்க. இந்த சாம்பாரில் இருக்கிற கரண்டி அந்த கறியில் மாற்றி போட்டோன்னு வச்சுக்க, அதோட அது கறி கறி கரண்டி ஆகிடும். சாம்பாருக்கு அந்த க கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது. எங்கள் அப்பாவோட சொல்லி, கழுவுனா போக போகுது, என்ன அந்த மாதிரி பண்ணுறேன்றார். அப்போ இந்த மாதிரியான மக்களும் இன்னமும் இருக்க தான் செய்யணும். அதால் மாட்டுக்கறி எங்கள் உணவு இல்லையே. மாட்டுக்கறி முதல்ல நாங்களாம் தின்னோம். அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு உணவுங்கிறது மாறி போச்சு. நான் வந்து சைக்கிளில் போய் மாட்டுக்கறி வாங்குறப்போ பதிமூணு ரூபா ஒரு கிலோ, இன்றைக்கி முந்நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ. நாங்கள் மட்டும் தின்னு தான் இவ்வளோ விலை ஆகி போச்சா? அதால் இந்த மாட்டுக்கறி அரசியலே வந்து இவங்க ஒரு பிழைப்புவாத அரசியல் தான். இதை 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 சொன்னால் ஒரு பெரிய நம்மளாம் புரட்சியாளர்கள். ஏன்னா மாட்டுக்கறி தின்றதுலேயே ஒரு புரட்சி இருக்குது. ஒருத்தன் தின்னாதன்றான், அவனுக்கு எதிராக நாம் அரசியல் பண்ணுறோம், அவனை எதிர்க்கிறோம் என்ற பேரில் மாட்டுக்கறி இவர்களோட உணர்வு. ஏன் பன்னிக்கறி எங்களோட உணர்வுன்னு உணவுன்னு வைங்களேன், வைக்க சொல்லுங்களேன் பார்ப்போம்.
வைக்க மாட்டாங்களா?
அப்போ பன்னிக்க மாட்டுக்கறியை வந்து இவங்க வந்து ஒரு அரசியலுக்காக பயன்படுத்தலாம். ஏங்க எல்லாரும் ஒரு ஒரு சாப்பாடு தான், எது கிடைக்குதோ. இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு காட்டில் போய் மாட்டிட்டோம், எந்த விலங்குமே கிடைக்கல, ஒரே ஒரு மாடு தான் இருந்தது. மாடு தின்னாமல் இருந்துருவானுங்களா வேக வச்சு? அதை அதை தான் சமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது, சாப்பிடாம இருந்துருவானுங்களா? அது மாதிரி இது ஒரு நிர்பந்தத்தின் பேரில் மாட்டுக்கறி எங்களோட ஒட்டிக்குச்சு. எங்கள் இது வந்து அடிப்படையில் எங்கள் உணவே அது இல்லை. நாங்கள்லாம் பெரும்பாலும் சைவர்கள் தான். இது இடையில வந்து இவங்க இன்றைக்கி அரசியலுக்காக மாட்டுக்கறி அந்த கறி இந்த கறி அப்படின்னு பேசுகிறாங்க. இது ஒன்றும் பெருமை இல்லை. இப்போ மாட்டுக்கறி தின்றவங்க
இல்ல ஒரு பாஜக கார் பேசுற மாதிரியே பேசுறீங்களே சார்.
அப்படியா? ஏன் பாஜகக்காரெல்லாம் வாயில பேசுகிறான், மற்றவெல்லாம் வேறு எதெல்லாம் பேசுகிறானா? என்னங்க இது? ஏங்க மாட்டுக்கறி ஏன் உணவு இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஒரு பறையரா ஏன் உணவு அது இல்லை,
ஆனா தலித் வாழக்கூடிய பகுதிக்குள்ள போனா பெரும்பான்மையான மக்களுடைய உணவாக, ஒரு அடிப்படை உணவாக மாட்டுக்கறி தான் இருக்கு அப்படின்றதான் தலித் அமைப்புகளுடைய பிரச்சாரமாவே இருக்கு.
அது அங்கே திணிக்கப்படுதுன்ற. நீங்கள் பெரும்பாக்கம் போங்க, லைனாக பத்து கடை இருக்குதுங்க.
அந்த மக்கள் தான் வச்சிருக்காங்கல்ல, வேற யாருன்னா வந்து வச்சிருக்காங்களா?
ஏங்க நாங்கள் வந்து இல்லாத இருக்கும்போது அந்த அந்த கறி கம்மியாக இருந்தது, அதை தின்னுட்டோம். இப்போ ஒரு கிலோ ஆட்டுக்கறி எவ்வளோ விற்கிது?
அது எட்நூறு தொள்ளாயிரம் ரூபா விற்கிது.
தொள்ளாயிரம் ரூபா விற்கிது, ஆயிரம் ரூபா விற்கிது. ஒரு கிலோ மாட்டுக்கறி முந்நூறுரூவா விற்கிது. அப்போ தொள்ளாயிரம் பெருசா முந்நூறு பெருசான்னா என்னத்தையே எதை தின்னாலும் மலமாக தானே போக போகுது அப்படின்னு இதை சாப்பிட்றோம். நீங்கள் ஆட்டுக்கறியை ஒரு இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு குறைங்களேன், நாங்கள் மாட்டுக்கறி வாங்குறோமா கேளுங்களேன்.
இப்படி பார்த்துருமா? அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டு, ஐயோ இதோட ஆட்டை வந்து முந்நூறுரூவாய்க்கு தான் விற்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டுங்க. ஆட்டுக்கறி முந்நூறுரூவாய்க்கு விற்கட்டுங்க. எவன் மாட்டுக்கறி சீன்றான்னு பார்ப்போமா? அப்போது எங்களுடைய சூழ்நிலை அதை வாங்க வச்சது. இப்போ ரேஷன் அரிசி சாப்பிட்றவனும் மனுஷன்தான், இரநூறுவாய்க்கு ஒரு கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்றவனும் மனுஷன் தானே. ஏன் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்றான்? அவங்ககிட்ட இல்லை. அவன் இருந்தா இல்லாதவன் நூற்றம்பது கோட்டுரு, இருக்கிறவங்க கொஞ்சம் காஸ்ட்லியாக குடிக்கிறான்ல, அந்த மாதிரி தான். அப்படி எடுத்துங்களேன் இதை. நாங்கள் வந்து ஒரு சந்தர்ப்பத்தால் அதை சாப்பிட்றோம். அதை போய் எங்கள் உணவு அதை சாப்பிட்றது பெருமை அப்படிங்கிறத ரொம்ப தப்பு.
பட்டியலின மக்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றதை விட்டு வெளியே வரணும் அப்படின்றத வந்து Airport Moorthy அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
ஏங்க இது என்னங்க இது? நீங்கள் தான் பாஜக மாதிரி சொல்கிறீங்க.
இல்ல நீங்க சொல்றதா அப்படிதானே இருக்கு இப்போ.
இல்லை, நீங்கள் எங்களை கார்னர் பண்ணுறீங்களா?
ம்.
மாட்டுக்கறி உங்கள் உணவு, உங்கள் உணவு, நாங்கள் பீத்திக்கிறோன்னு சொல்கிறீங்களா?
ம். இல்ல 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 தலித் அமைப்புகள் சொல்றாங்க, திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, பாரஞ்சித் சொல்றாரு. அதனாலதான் வந்து.
ஏங்க திருமாவளவன் மாட்டுக்கறி தின்னு சொல்லுங்கள். அவரே சொல்லிக்கிறார், நான் சைவம், நான் மாட்டுக்கறிலாம் தின்னதில்லைன்னு. மாட்டுக்கறி தின்னாத எதுக்கே நீ அதை பற்றி பேசுகிற? நான் இன்னமும் சாப்பிட்றேன். நான் என்னை விட உனக்கு உரிமை இருக்கா? நான் தான் சொல்கிறேன், நான் எட்டாவது படிக்கும்போது மாட்டுக்கறி வாங்க போவேன். அதால் அது வந்து ஒரு தேவைக்காக, ஒரு சூழ்நிலைக்காக நாங்கள் சாப்பிட்டது. அது எங்கள் உணவே இல்லை. அது ஒரு பசுவை தெய்வமாக வணங்குறவன், ஒரு விவசாயம் செய்கிறவன், மாடுகளை பயன்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு போராடுறவன் எப்படிங்க மாட்டுக்கறியை வந்து திம்பான்? அது காலப்போக்கில் வந்தது. கொஞ்ச நாள் நீங்கள் விலையை குறைச்சிங்கன்னா மாறப்போகுது.